கேட்காமலே தரக்கூடிய சித்தர்கள் சில பேர் இருக்காங்க. சித்தர்களை போய் நீங்கள் வணங்கினீங்கன்னா ரொம்ப பேராசையே இருக்காது, அப்படியே பக்குவம் ஆயிடுவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கேட்கக்கூடாது. கோயிலுக்கு போகிறீங்களா, பிரதிபலனை எதிர்பார்க்காம அங்கே போய் கால் பாதம் பட்டாலே அவங்களுக்கு யாருன்னு உன்னை யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதன் மூலம் கூட விடிவு காலம் தருவதற்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்க்காத திருப்பங்கள், எதிர்பார்க்காத மாற்றங்கள் உங்களை வேற லெவல் கொண்டு போயிடுவாங்க சித்தர்களை வணங்கும் பொழுது. நம்ம அனுபவத்தில் நிறைய பார்க்குறோம். பல இடங்களுக்கு போனதுனால நீங்கள் இந்த இடத்துல பிரதிபலன் இல்லாமல் சித்தர்களை வணங்கும் பொழுது உங்களை கொண்டு போய் வேறு லெவலில் வச்சுடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து வெறும் ஃப்ளைட்லேயே பறந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள்லாம் உண்டு. சித்தர்களை வணங்குறதுனால வாழ்க்கை அப்படி மாறுவதற்கு பல வகையான வாய்ப்பு உண்டு.